அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. தன் பக்தனை காப்பாற்ற தன் நெற்றியில் வெட்டு வாங்கிய சிவபெருமானின் கதையை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஒரு முறை இந்திரனின் சாபத்திற்கு ஆளான கந்தர்வன் ஒருவன் நண்டாக மாறி நமது மகாதேவரை வழிபட்டு வந்தான். தினமும் நண்டு ரூபத்தில் நள்ளிரவில் தீர்த்த குளத்தில் தாமரை மலரை பறித்து கோமுகம் வழியே உள்ளே சென்று இறைவனுக்கு சாத்தி வழிபட்டு வந்தான். இந்திரன் அதிகாலையில் இக்கோவிலில் வந்து தாமரை மலரை சூட்டி வழிபடுவது வழக்கமாக இருந்தது. தனக்கு முன் மலர் சூட்டப்பட்டிருப்பதைக் கண்டு கடும் கோபம் கொண்டான். இரவில் என்ன நிகழ்கிறது என்பதை கண்காணித்தான் இந்திரன். நள்ளிரவில் தீர்த்த குளத்தில் இருந்து தாமரை மலர் ஒன்று கோமுகம் வழியே ஈசனிடம் செல்வதை கண்டு வியந்தான். மேலும் அகழியில் தன்னால் பயிரிடப்பட்ட தாமரை மலர்கள் தினமும் குறைவதைக் கண்டு மிகவும் கோபம் கொண்டான். ஒரு நாள் இரவில் என்ன நடக்கிறது என்பதை மிகவும் கவனமாக பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு நண்டு வந்து தாமரை மலர்களை பறித்து இறைவனுக்கு சாத்தி வழிபடுவதை கண்டான். கோபம் கொண்ட இந்திரன் லிங்கத்தின் மீதேறி நண்டை கத்தியால் வெட்ட முயன்றான். முதல் வெட்டு தாடையில் விழுந்தது. அடுத்த வெட்டு சிவபெருமானின் நெற்றியில் விழுந்தது. நண்டு உருவில் இருந்த கந்தர்வனை காப்பாற்ற நினைத்த சிவபெருமான் லிங்க திருமேனியின் உச்சியில் ஒரு துவாரத்தை ஏற்படுத்தி நண்டு உருவில் இருந்த கந்தர்வனை தன்னுடன் ஐக்கியப்படுத்தி கொண்டார். இந்திரா, நீ சபித்த கந்தர்வனே நண்டாக மாறி என்னை பூஜிக்கிறான் என அசிரீரி மார்க்கமாக இறைவன் இந்திரனுக்கு உணர்த்தினார். உண்மையை உணர்ந்த இந்திரன் தன் தவறுக்கு வருந்தி திருந்தினான். இப்படி இந்திரனும் நண்டு உருவில் இருந்த கந்தர்வனும் வழிபட்ட தலமே நமது திருந்துதேவன்குடியாகும். கடற்கம் என்றால் நண்டு. நண்டின் பூஜைக்கு மகிழ்ந்து அதன் சாபத்தை நீக்கி விமோசனம் தந்ததால் கற்கடேஸ்வரர் என இத்தல இறைவன் அழைக்கப்படுகிறார். இன்றும் நம் கற்கடேஸ்வரர் லிங்க திருமேனியில் இன்றும் வெட்டுத்தழும்புகளும் லிங்கத்தின் உச்சியில் ஒரு துவாரமும் உள்ளது. கடக ராசிக்காரர்களான புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கட்டாயம் வழிபட வேண்டிய திருத்தலம் நமது திருந்துதேவன்குடி, அதாவது தற்போது நண்டாங்கோவில் என்று அறியப்படும் திருத்தலமாகும். இங்குள்ள இறைவன் பெயர் கற்கடேஸ்வரர். இறைவியாக அருமருந்து நாயகி வீற்றிருக்கிறாள். இக்கோவில் காலை 8:30 முதல் மாலை 6:30 வரையிலும் திறந்திருக்கும். நாமும் இக்கோவில் சென்று இறைவனருள் பெறுவோம். நன்றி. மேலும் மற்றொரு வீடியோ மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.